ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புதன்கிழமை ஒரு நாலு மணி நாலரை இருக்கும்.
ஆ
அப்பா போய் பால் வாங்கிட்டு வந்தார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து மினி விலாக்
டீ போட போகிறேன். இன்றைக்கி வந்து லீவு, வீக்லி ஆஃப். அதனால் வந்து நல்லா தூங்கிட்டேன். காலையில் டிஃபன் தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு நல்லா படுத்து தூங்கிட்டேன். ஒரு ரெண்டு மணி நேரம், பன்னெண்டு மணிக்கு மேலே தான் எழுந்திரிச்சேன். வீட்டில் ஒரு வேலை கூட செய்யலை, நல்லா தூங்கிட்டு தான் இருந்தேன். அப்பா வீட்டு காட்டுக்கு போகலான்னு பிளான் பண்ணோம், ஆனால் போக முடியல, தூங்கிட்டேன். அப்புறம் எந்திரிச்சு ஒரு டம்ளர் பருப்பு சாப்பாடு சாப்பாடு வச்சு மாங்காய் துவையல் மாதிரி செஞ்சோம். செஞ்சு சாப்பிட்டுட்டு திருப்பியும் படுத்து நல்லா தூங்கிட்டேன். வீக்லி ஆஃப் ரெஸ்ட்டு கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. அதனால் நல்லா தூங்கிட்டோம். எங்கள் ஸ்ரீமாவும் மேலே வந்து ரூம் சுத்தம் பண்ணிகிட்ருக்குறா. தம்பி அவங்க பாட்டி வீட்டுக்கு போனதுனால அவங்க மேலே ரூமை சுத்தம் பண்ணிகிட்ருக்குறாங்க.
டம்ளர் வச்சுருக்கோம், பரவாயில்லையா?
ஏன்னா குட்டீஸை வச்சுக்கிட்டு சுத்தம் பண்ண முடிய மாட்டேங்குது.
சில்வர் டம்ளர் பிஸ்கெட்டு
அதனால் சுத்தம் கீழே பண்டாரம். இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் கீழே. எங்கள் அம்மாவோட அவங்க தம்பி வீட்டுக்காட்டிலேருந்து தேங்காய் வந்தது. அது ஒரு பதினஞ்சு காயாட்டம் கொடுத்து அனுப்புனாங்க. அஞ்சு காய் ரொம்ப இளங்காயாக போச்சு. அது வெளியவே வச்சுக்கலாம், கொஞ்சம் முத்தலாக இருக்கிறது மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோமா ஸ்டோர் பண்ணால் அது பாட்டுக்கு கிடக்கும் ஒரு பத்து இருபது நாளைக்கு. இல்லைன்னா வெடித்து வீணாக போயிடுது. அதனால் ஃப்ரிட்ஜில் வைக்கலான்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் இடம் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டேன். ஃப்ரிட்ஜில் வைக்கிறது தான். அதெல்லாம் வச்சுட்டா அது பாட்டுக்கு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் தாங்கும். அது பாட்டுக்கு கிடக்கும். அந்த வேலையை முடிச்சிட்ட உடனே உள்ள சமையல் கட்டுக்கு போய் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஃப்ரிட்ஜு வேலையை முடிச்சாச்சு. அவ்வளோதான், சமையல் கட்டு போக போகிறேன். சமையல் கட்டில் பாத்திரம் ஃபுல்லாக பாருங்கள் எப்படி போட்டு வச்சுருக்கேன். சரி, இதெல்லாம் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அவ்வளோதான், கொஞ்ச நேரத்தில் எல்லாம் விளக்கி கழுவி அந்த இடத்த எல்லாமே சுத்தம் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே குளிக்கணும். காலையிலேருந்து குளிக்கல, உண்மையை சொல்ல போனால் குளிக்கவே இல்லை. இதுக்கு மேலே குளிச்சுட்டு நைட்டு டிஃபன் தான். நைட்டு டிஃபன் எப்படியும் தோசை தான் செய்யணும். சிம்பிளாக ஏதாவது பண்ணிடலாம். அதுதான் சலுப்பாக இருக்குது இன்னைக்கு. அதனால் தோசை நைட்டுக்கு டிஃபன் தோசை. வேறு என்ன குழம்புன்னு தெரில. எங்கள் ஸ்ரீமா ஏதாவது வேறு வித்தியாசமாக செய்கிறாங்களா என்னன்னு தெரில. அது கீழே வந்தால் தான் தெரியும். தோசை நைட்டுக்கு தோசை ரெடி பண்ணியாச்சு. ஒரு ஆனியன் தோசை, ஒரு பொடி தோசை, ஒரு சாதா தோசை.
போதுங்க,
அப்பாவுக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு சாப்பாடு அப்பாவுக்கு தான் கொடுப்போம். அவர் மாத்திரை போடுறதுனால அவருக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துட்றது. இந்தாப்பா சாப்பாடு.